நாங்கள் சின்ன பசங்க என்ன செய்வோம் பாருங்க என்று டிபேட்லேயே போய் பேசினார். டிபேட்டில் நம்மளை பற்றி அவதூறு பரப்புறவங்களே நம்மளை எழுந்து அவருக்கு முத்தமிட்டு லவ் you love யூன்னு சொல்கிற அளவுக்கு அவங்கள மனசை மாற்றினவர். மாநில செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என் உயிரான அண்ணன் தலைவர் Thalapathy அவர்களுக்கு உயிர் வணக்கம். என்னை மேடையெங்கும் பேச அனுமதித்து வாய்ப்புகளை அளித்துக் கொண்டிருக்கும் மாண்பிற்குரிய மதிப்பிற்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கும் என் மனதிலிருந்து நன்றியுடன் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாபெரும் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை தலைவரின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய மாவட்ட செயலாளர் சல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் தாபா சிவா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா உண்மையிலேயே நீங்க சல்லிக்கட்டு நாயகன் தான். காளையை அடக்கிறதுனாலயான்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சிருச்சு. காளையை அடக்கிறதுனால மட்டும் இல்ல, எப்பேற்பட்ட காளைகள் போட்டிக்கு களத்தில் நின்றாலும் அதை அடக்கக்கூடிய காளையர்களை தர்மபுரி மாவட்டத்தில் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய அந்த தைரியம், அந்த உழைப்பு, அதனாலேயே நீங்க ஒரு சல்லிக்கட்டு நாயகர் தான் அப்படின்றத நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அரசாங்க பணியிலிருந்து மக்களுக்காக சேவை செய்து அந்த அரசாங்க பணியை இன்று விட்டுவிட்டு தன்னுடைய மக்களுக்காக அரசியல் மூலம் சேவை செய்ய வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய கழகத்தின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அண்ணன் திரு அருண் அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகள் முதல் கிளை கழக நிர்வாகிகள் வரை அனைவரையும் அன்போடு பாராட்டி அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல் என்னோட உரையை நான் தொடங்கிடுறேன். தர்மபுரி மக்கள், இந்த தர்மபுரி மாவட்டம், இந்த தர்மபுரி என்ற பெயரிலேயே தர்மத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள், தர்மம் சார்ந்து செயல்படக்கூடிய நம்முடைய கழகத்தின் தோழர்கள் இந்த மாவட்டத்தில் பல்லாண்டு காலமாக மக்களுக்காகவே சேவை செய்து சேவை செய்து உழைத்த உன்னதமான தோழர்களை கொண்ட ஒரு கழகத்தை நாம் பெற்றெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.
எவ்வளவு அன்பு பாருங்க. இன்றைக்கு மற்ற கட்சியிலெல்லாம் இது போல ஒரு கொள்கை விளக்க கூட்டங்களை நடத்தணும்னா 200 ரூபாய் பணம் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். இப்ப புது கல்ச்சரையும் உருவாக்கியிருக்காங்க, மதுபான பாட்டிலையும் சேர்த்து கொடுக்கணும். ஐயோ, இன்னொரு விஷயத்த மறந்துட்டேன். அரசு பேருந்துகள்ல வாடகைக்கு எடுத்து பக்கத்து ஊர்ல இருந்து மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வரணும். இப்படிப்பட்ட நிலையில தான் இன்று கூட்டம் சேர்க்கப்பட்டு பொதுக்கூட்டங்களும் ரோட் ஷோக்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர, தன்னெழுச்சியாக மக்கள் ஒரு கூட்டமாக கூடி இங்கு நிற்கிறார்கள் என்றால் அனைத்தும் நம் அன்பு தலைவர் Thalapathy அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். ஆளுமை மிக்க தலைவர், புரட்சிகரமான தலைவர், ஒரு மிகப்பெரிய புரட்சியை முன்னோக்கி எடுத்துக் கொண்டிருக்கிறார். தென்னாப்பிரிக்காவில் ரயிலில் இருந்து ஒரு தனி நபர் தூக்கி எறியப்பட்டு, எந்த இடத்தில் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தாரோ காலம் முழுக்க கதராடையை அணிந்து கொண்டு அந்த கோட்டு சூட்டு போட்ட அதிகார வர்க்கத்தை எதிர்த்து இந்த நாட்டை விட்டு வெளியேற்றினாரே அண்ணல் காந்தியடிகள். அவர் செய்தது அகிம்சை புரட்சி. வெள்ளையர்களை படை திரட்டி ஒன்று கூடி களத்தில் நேரடியாக சந்தித்து போரிட்டு இந்த நாட்டின் விடுதலைக்காக விமானம் வெடித்து சிதறி தன்னுடைய உடலையும் உயிரையும் இந்த நாட்டிற்காக கொடுத்தாரே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அது வீர புரட்சி. தான் எந்த இடத்தில் ஒடுக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு நின்றாரோ அந்த இடத்திலேயே தன்னுடைய மக்களுக்கு சம வாய்ப்பையும் சம உரிமையும் வழங்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இருக்கிறார்களே, அவர் செய்தது சட்ட புரட்சி. அடுப்பங்கரையிலேயே பெண்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆணாதிக்க சமுதாயத்தில் தன்னுடைய இறுதி காலம் வரை மூத்திர சட்டியை கையில் ஏந்தி பெண்கள் விடுதலைக்காக போராடிய நம்முடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் செய்தது பகுத்தறிவு புரட்சி. நிர்வாகத்தில் ஊழல் இல்லாமல் தன் குடும்பத்திற்கோ தனக்கோ ஒரு ரூபாய் கூட சொத்து சேர்க்காமல் இந்த மக்களுக்காக ஊரெங்கும் பள்ளிகளை திறந்து இந்த மாணவர்களை படிக்க வைத்த மேதை ஐயா காமராஜர் அவர்கள் செய்தது நிர்வாக புரட்சி. இந்த தமிழ் இனத்தின் விடுதலைக்காக ஈழத்தை பெற்றே தீருவேன் என்று களத்தில் புலிகளோடு போராடி புலியாக நின்ற மேதகு பிரபாகரன் அவர்கள் செய்தது தமிழின புரட்சி. மாநில சுயாட்சியும் மாநில மொழி கொள்கைகளையும் இந்த மாநிலத்தின் உரிமைகளையும் மீட்டெடுக்க பேரறிஞர் அண்ணா அவர்கள் செய்தது உரிமை புரட்சி. இப்படி புரட்சிகரமான ஆளுமைகள் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டில் இந்த புரட்சிகரமான ஆளுமைகளால் தலை நிமிர்ந்த நம்முடைய மக்கள் இன்றைக்கு ஒரு ஆளுமையும் இல்லாத, தலைமை பண்பு இல்லாத, மக்களை நேசிக்காத தலைவர்கள் வாழக்கூடிய இடத்தில் தலைகுனிந்து அச்சப்பட்டு வாழக்கூடிய சூழலில் நமக்காக ஒரு மக்கள் புரட்சியை முன்னெடுத்து, ஒரு பாச புரட்சியை முன்னெடுத்து, இந்த தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக ஒரு மாபெரும் புரட்சியை முன்னெடுத்து, இங்கு மாபெரும் அரசியல் புரட்சியை முன்னெடுக்க வந்திருக்கக்கூடியவர் நம்முடைய அண்ணன் தலைவர் Thalapathy அவர்களை, ஆளுமை மிக்க நம்முடைய அண்ணன் தலைவர் Thalapathy அவர்களுக்கு இந்த தர்மபுரி மாவட்டத்தின் அனைத்து மக்களின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து, 2026 முதலமைச்சராக இதே மேடையில் உங்கள் பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுவோம் என்பதையும் அனைவரின் மனதிலிருந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி அவலங்களை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, கட்சியில என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்முடைய தலைவர் ஒரு கட்சியை துவங்குகிறார். அதுவும் சாதாரண கட்சி அல்ல, கொள்கை பிடிப்புள்ள, கொள்கை நோக்கம் கொண்ட, மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று உன்னதமான எண்ணம் கொண்ட தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை நம்முடைய தலைவர் துவங்கினார். கொள்கை தலைவர்களாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும், தந்தை பெரியார் அவர்களையும், ஐயா காமராஜர் அவர்களையும், அஞ்சலை அம்மாளையும், வீரமங்கை வேலு நாச்சியாரையும் கொண்ட ஒரே கழகம் நம்முடைய தமிழக வெற்றி கழகம். நம் எங்கு தேடி பார்த்தாலும் கிடைக்காது. ஒரு கட்சி இரண்டு பெண்மணிகளை கொள்கை தலைவர்களாக கொண்டு வெற்றி நடை போட்டு வந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். சரி, கொள்கை தலைவர்கள் மட்டும்தான் பெண்களா? பெண்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கலையா? நம்முடைய கழகத்தின் மாநில நிர்வாகிகள் முதல் மாவட்டத்தின் கிளை கழக நிர்வாகிகள் வரை சம அளவில் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க ஒரே கட்சி நம்முடைய தமிழக வெற்றி கழகம் தான். அதனாலதான் இன்றைக்கு இவ்வளவு சிங்க பெண்கள் இங்க அமர்ந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம கழகத்தை மிகச் சிறந்த அளவுல கொண்டு போயிட்டு இருக்கோம். ஒரு அழகான கொள்கை, ஆழமான கொள்கை, மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் என்ற ஒரு கொள்கையை நம் தமிழக மக்களுக்காக கொண்டு வந்து அதன் பால் நின்று கொள்கை தவறாமல் நம்மை வழிநடத்தக்கூடிய தலைவர் நம்முடைய அண்ணன் Thalapathy அவர்கள். இன்றைக்கு மற்ற கட்சிகளுக்கெல்லாம் கொள்கைன்னு பேரளவுல தான் இருக்கும். உண்மையிலேயே அவர்கள் அந்த கொள்கைகளை பின்பற்றுகிறார்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டு போலாம். அவ்வளவு அவலங்கள். கொள்கையின் பால் நின்று செயல்படக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்தால் இத்தனை அவலங்களை மக்கள் சந்திக்க நேரிடுமா?
எங்க பார்த்தாலும் ஊழல், ஊழல் இல்லாத இடமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஊழல் தானங்க, அது சும்மா அப்படியே இருக்குங்க. நார்மலைஸ் செய்யக்கூடிய அளவுக்கு இன்று இந்த ஊழலை உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே தான் சேரும். சும்மா கிடையாதுங்க. 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி கட்டிலுக்கு அமர்வதற்கு முன்பாக ஊழலுக்காகவே ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டது என்றால் அது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அந்த குடும்பத்தின் தலைமைகள் தான் மாறி இருக்கே தவிர கட்சி தலைமையும் மாறல, இந்த ஊழலும் மாறல, மக்களோட தலையெழுத்தும் மாறல. இப்படிப்பட்ட ஒரு அவல சூழல். இந்த நிறைய கடைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, தலைமுறை தலைமுறையாக ஜவுளி கடை வச்சிருக்கிறாங்க, பாத்திர கடை வச்சிருக்காங்கன்னு. அந்த மாதிரி தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பம் ஊழல் செய்வதற்காகவே ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. கேட்டா ஊழலை ஒழிக்க வந்த மகாத்மாக்கள் போல பேசுவாங்க. எந்த இடத்துல நீங்க ஊழலை ஒழிச்சிட்டீங்க? டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்தீங்க. டாஸ்மாகே முதல்ல கேடு. இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் காக்க வேண்டிய அரசு அந்த குடும்பத்தின் இளைஞர்களையும் தந்தைகளையும் டாஸ்மாக் கடை வாசலில் படுக்க வைத்துக் கொண்டு என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னா கோபம் வருமா வராதா? இப்படிப்பட்ட அப்பாவா இருக்கணும். பொதுவா பாருங்களேன், நம்ம வீட்டுல எல்லாம் அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க? நம்முடைய புள்ள நல்லா படிக்கணும், பள்ளிக்கு அனுப்பணும், கல்லூரிக்கு அனுப்பணும், டிகிரி வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும், முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த அப்பாவாது தெருவுக்கு தெரு பள்ளிகளை திறக்க வேண்டிய அப்பாக்கள் எல்லாம் இன்றைக்கு டாஸ்மாக் கடையை திறந்து வைத்து நான் தான் உலகமகா அப்பா என்று சொல்லிக் கொள்கிறாரே, இதெல்லாம் ஏற்கக்கூடிய ஒன்றா? இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு அப்பா இருக்கிறாரு, பிராண்டிங் பண்றாரு. நம்முடைய தலைவர் சினிமாவை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்து மக்கள் தலைவராக மாறி இருக்கிறார். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு நடிகரை போல நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க, இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வைக்கிறாங்க. கூத்தாடிகள், கூத்தாடிகள் பின்னாடி நிற்கிற ரசிகர் கூட்டம் அப்படின்னா இவங்க நம்மளை பார்த்து விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன தகுதியும் திராணியும் உங்களுக்கு இருந்தா எங்க மீது நீங்க இந்த விமர்சனத்தை வைக்க முடியும்? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க அன்றைக்கு ஒரு நடிகராக நீங்கள் சொல்லக்கூடிய இதே கூத்தாடியாக இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய படங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொடியையும் கொள்கைகளையும் பாடல்கள் மூலமாகவும் காட்சிகள் மூலமாக கொண்டு போய் சேர்த்து அண்ணாவின் இதயக்கனியாக நீ முகம் காட்டினால் போதும் 30,000 வாக்குகள் நிச்சயம் என்று அண்ணாவே புகழ்ந்தாரே, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு கூத்தாடி தானே. அன்னைக்கு அவருடைய உதவி தேவைப்பட்டுச்சுல.
தேவைப்பட்டதில்ல. அண்ணன் கேப்டன் அவர்கள், அவரும் திரைத்துறையில மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த நடிகர் தான். மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த அண்ணன் கேப்டன் அவர்களை பழம் நழுவி பாலில் விழும் கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்தீங்களே, அவரும் இதே நடிப்பு கூத்தாடியில இருந்து வந்தவர் தானே. அப்போ உங்க கூட்டணிக்கு நடிகர்கள் தேவையா? உங்க ஜெயிக்கிறதுக்கு மட்டும் நடிகர்கள் தேவையா? நாடாளக்கூடாதா? ஆட்சி ஆளக்கூடாதா? ஏன் 4 படம் மட்டுமே நடித்து விட்டு அதுவும் சரியா ஓடல, உங்க குடும்பம் ஆட்சியில இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக வந்த உடனே துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கீங்களே திரு Udhayanithi ஸ்டாலின் அவர்களே, அவர் நடிகர் இல்லையா? அந்த நடிகரை பார்த்து நீங்க கேள்வி கேட்டுருவீங்களா? ஒருவேளை நேரடியா கேள்வி கேட்க முடியாதுன்னு நம்மை நோக்கி கேள்வி கேட்பது போல கூட்டணி கட்சியிலே கேள்வி கேட்கிறாங்க போல அவங்கள. யாரை பார்த்து நீங்க நடிகர்கள்னு சொல்றீங்க, கூத்தாடின்னு சொல்றீங்க? யாரை பார்த்து இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாங்க உடனடியாக முதலமைச்சர் ஆவாரா? வந்த உடனே முதலமைச்சராக முடியுமா என்றெல்லாம் நீங்க கேள்வி கேட்கிறீங்க. எங்க வந்த உடனே? இந்த தமிழக வெற்றி கழகம் ஓராண்டோ இரண்டாண்டோ நடக்கக்கூடிய பயணம் கிடையாது. இதை மிக தெளிவாக மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏறத்தாழ 30 ஆண்டு காலமாக Thalapathy Vijay யின் ரசிகர் மன்றமாக, நற்பணி இயக்கமாக, மக்கள் இயக்கமாக செயல்பட்டு வந்த ஒரு சமூக சேவை கொண்ட இயக்கத்தை இன்று அரசியல் கட்சியாக, தமிழக வெற்றி கழகமாக 30 ஆண்டு கால தவமாக உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய தலைவர் Thalapathy. இப்படி 30 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவை செய்து மக்களுக்காக அரசியலுக்கு வந்த ஒரு தலைவரையும் நீங்க காட்ட முடியாது. அப்படிப்பட்ட எங்க தலைவரை பார்த்து நீங்க இந்த கேள்விகள்லாம் கேட்கிறீங்க. ஆனா இவங்களுடைய கட்சியோட நிலைமையை பத்தி நம்ம பேசினா கோவம் வந்துடும். நம்ம ஊழல்னு சொன்னோம்ல, எதிர்கட்சியாக இருக்கும்போது அமைச்சராக இருந்தவர் மீது ஒரு ஊழல் பிரச்சனையை கொண்டு வந்து அவர் மேல அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்து அவரை பற்றி மிக கீழ்த்தரமாக விமர்சனம் செய்துவிட்டு இன்று அதே அமைச்சர் உங்க கட்சியில் இருக்கும் போது கைது செய்யப்படும் போது மகாத்மாவாயிட்டார். நீங்க என்ன திமுக வச்சிருக்கீங்களா இல்ல வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்களா கரையோட வந்தவங்க செலவு செஞ்சு மகாத்மாவை மாத்துறதுக்கு? இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். எந்த அளவுக்கு இவங்க கீழ்த்தரமான பொய்களை கட்ட வைத்து விடுவாங்க அப்படின்றது ஒரு உதாரணம் இருக்கு. நம்மளுடைய அண்ணன் அவர்கள் வந்து ஒரு அரசாங்க பணியில் இருந்து கொண்டு நம்ம அதை விட்டு விட்டு நம்முடைய கட்சிக்காக வருகிறாரு, நம் மக்களுக்காக வருகிறாரு, நம் தலைவருக்காக வருகிறாரு. அவர் வந்த உடனே ஒரு பொய் புரட்டு நரேட்டிவ் செட் பண்றது, அப்பட்டமான ஒரு பொய். என்னது? தலைவர் வீட்டுக்கு வருமான வரி சோதனைக்கு அண்ணன் தான் போனாரு, அதனால இப்ப கட்சிக்கு வந்துட்டாரு, இப்படி ஒரு பொய். முதல்ல இந்த கேள்வியை கேட்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் தகுதி இருக்குதா? ஊழல் செய்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை உங்க கட்சியில அமைச்சராக்கி மகாத்மாவாக்கி இருக்கீங்களே, நீங்க இந்த கேள்வியை கேட்கலாமா? எதிர்கட்சியில மற்றொரு மாற்று கட்சியின் தம்பியாக இருந்தவரை உங்களை நோக்கி, உங்கள் கழகத்தை நோக்கி, உங்கள் தலைவரை நோக்கி, உங்கள் தாத்தாவை நோக்கி, அப்பாவை நோக்கி அத்தனை கேள்வி எழுப்பியவரை இன்று உங்கள் கழகத்தில் அமர வைத்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் இந்த கேள்வியை கேட்கலாமா?
யாரோ ஒருத்தர் யூடியூப்ல 4 வீடியோ போட்டுட்டா உடனடியா உங்க கட்சியில திமுக இருந்து வெளியில வந்து இவங்களே திமுக சேர்த்துப்பாங்க. இப்படி ஒரு நிலைமையில இருந்துட்டு நீங்க எங்களை கேள்வி கேட்கலாமா? அது நியாயமான கேள்வியா இருந்தா கூட பரவாயில்ல, பொய் புரட்டு கேள்விகள். அவ்வளவு பயம் வந்துருச்சு. நம்முடைய கட்சிக்கு ஒருவர் வந்தாலே அவ்வளவு பயம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த ஒரு நல்ல நகைச்சுவை காட்சி ஒன்று வரும். ஏண்டா உன் இலையில வந்து இவ்வளவு பெரிய ஆடு செத்து கிடக்கு, கோழி செத்து கிடக்கு, மாடு செத்து கிடக்கு, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, இவனுக்கு அந்த கற்பாம்பூச்சி தான் உன் கண்ணுக்கு தெரியுதாடா. அந்த மாதிரி இவங்க கட்சியில் நடக்கக்கூடிய எந்த விதமான கேவலமான இழிவான செயல்களையும் கண்ணுக்கே தெரியாது. அதையெல்லாம் நாம் தான் கவனிக்க வேண்டும், நாம் தான் அதெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, ஒரு கட்சி நடந்துட்டு இருக்கு. நம்ம கொள்கை பிடிப்போட கொள்கை தலைவர்கள் வழியில துளியும் இடம் மாறாமல் எந்த விதமான தவறுகளுக்கும் இடம் கொடுக்காமல் நம்முடைய தலைவர் நம்முடைய கழகத்தை ஒரு போர் படையாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் இவர்கள் எந்த அளவிற்கும் இறங்கி, எந்த அளவிற்கும் கீழ்த்தரமாக இறங்கி நம்முடைய தலைவர்களையும் சரி, நம்முடைய தோழர்களையும் சரி, இந்த மக்களையும் சரி இழிவாக பேசக்கூடியவர்கள். பல உதாரணங்கள் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கு திமுகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆபாச பேச்சாளர் நம்முடைய தலைவர் அவர்கள் இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவில் இஸ்லாமிய பெருமக்களின் பெரும் ஆதரவை பெற்று அந்த மக்களோடு மக்களாக நோன்பு இருந்து அந்த நோன்பை துறந்து இஸ்லாமிய பெருமக்களின் உணர்வோடு நின்ற ஒரு தலைவரை பார்த்து பேசுறதுக்காக ஒரு ஆபாச பேச்சாளரை மேடையில ஏற்றி விட்டுட்டு இஸ்லாமிய பெருமக்களையே கீழ்த்தரமாக பேசிய ஒரு கட்சி தான் திமுக. இன்றைக்கு வரைக்கும் அந்த ஆபாச பேச்சாளரை பேச விடாமல் நிறுத்தவோ அல்லது ஒரு அடிப்படை தார்மீக கடமையோடு இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்வதற்கு கூட இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் வாய் வரலையே. அப்ப நீங்க எல்லாம் என்ன சிறுபான்மை காவலன் என்று வேஷம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க? இதை நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? அவ்வளவு ஆபாச பேச்சு. உடனடியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது இவங்களுடைய மறைமுக ஓனர் இருக்காங்கல்ல இந்த பாஜக, அவங்கள மாதிரி ஆரம்பிச்சிடலாம். இவ்வளவு நாளா அமைதியா இருந்தாங்க. சன் பிக்சருக்கு நம்ம அண்ணன் படம் நடிக்கும் போதும், இல்ல அந்த திமுகவின் குடும்ப சொத்துக்களுக்கு ப்ரொடக்ஷன் நிறுவனங்களுக்கெல்லாம் படம் நடிக்கும் போதும் அமைதியா இருந்துட்டு அன்றைக்கெல்லாம் இசை வெளியீட்டு விழாவில் வந்து Thalapathy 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 என்று பேசிவிட்டு இன்றைக்கு அரசியலுக்கு வந்து உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டி கேள்வி எழுப்பும் போது ஜோசப் விஜயா மாறிட்டார். எங்க இருந்தாடா வரீங்க நீங்களா? ஒண்ணு இந்த பக்கம் நிக்கணும், இல்ல அந்த பக்கம் நிக்கணும். இப்படி மாறிக்கிட்டே இருந்தா என்ன பண்றது? ஜோசப் Vijay சரி சொல்லிட்டு போய் இப்ப ஜோசப் விஜய்னு சொன்னா என்ன? ஏன் ஜோசப் விஜய்னு பேர் இருந்தா நாடாள கூடாதா? ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக கூடாதா? மக்களை மனம் கவர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடாதா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஜோசப் Vijay என்று சொன்னாலும், அகமது Vijay என்று சொன்னாலும், Thalapathy Vijay என்று சொன்னாலும், மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட மக்களின் தலைவர் நம்முடைய தலைவர்.
எங்களுக்கு எந்த சாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, எந்த இனத்திற்குள்ளாகவும் எங்களை சுருக்க முடியாது, பணத்துக்குள்ளாகவும் எங்களை சுருக்க முடியாது. நாங்க மக்களுக்காக வந்திருக்கோம், எங்க தலைவருக்காக வந்திருக்கோம், மக்கள் சேவை செய்ய வந்திருக்கோம். உங்களை போல ஒரு குடும்பம் மட்டுமே தமிழ்நாட்டையே சூறையாடி பிழைப்பதற்கு நாங்க இங்க வரல. அதற்காக நாங்க இங்க வரல. எங்க தலைவர் மிக தெளிவா சொல்லிட்டு வந்திருக்காரு, அரசியல் எனக்கு இன்னொரு தொழில் கிடையாது, அது எனது ஆழ்மனதின் வேட்கை என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். சாதாரணமான நபரா? ஒரு ஆளுமை மிக்க தலைவர். இன்றைக்கு இந்த தர்மபுரி மாவட்டம் முழுவதும் எத்தனை விவசாயிகள் இருக்கீங்க, எவ்வளவு விவசாய நிலங்கள் இருக்கிறது, எத்தனை பேருக்கு சோறு போட்டு வாழ வைக்கக்கூடிய விவசாயிகள் இந்த தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கிறீங்க. ஆனா இந்த விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கக்கூடிய, விவசாயிகளுக்கு எதிரான வஞ்சிக்கும் ஒரு ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குதா இல்லையா? இப்ப சமீபத்துல கூட நம்ம கட்சியின் சார்பில் ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தோம். நெல் கொள்முதல் விலையை திருப்பிக் கொடுக்காமல் ஏறத்தாழ 811 கோடி ஊழல் செய்து விவசாய பெருமக்களை ஏமாற்றி வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை எதிர்த்து விவசாயிகளின் தோழராக நான் நிற்கிறேன் என்று சொன்னவர் நம்முடைய தலைவர். உடனே நீங்க வந்து இப்ப பேசுறீங்களே, இதுக்கு முன்னாடி ஏன் பேசல, சினிமாவில் நடிக்கும் போது ஏன் பேசல அப்படின்வாங்க. யோ, எங்க தலைவர் ஒரு சினிமா படத்தினுடைய விருது வாங்கக்கூடிய மேடையில இந்த நாடு வல்லரசாவதை விட விவசாயிகள் வாழும் நல்லரசாக மாற வேண்டும் சொன்னவர் யார்? சும்மா வாய் இருக்குதுன்னு வரலாறு தெரியாம பேசக்கூடாது. நடிகராக இருக்கும் பொழுதே, ஏன் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையின் மேயராக இருக்கும் பொழுது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அரிசி மூட்டைகளையும் வழங்கிய தலைவர் எங்களுடைய தலைவர். 30 ஆண்டு கால தலைவர். அவரை பார்த்து நீங்க இது போல கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கிறீங்க, இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறது. இந்த விமர்சனங்களை எங்களை தடுத்துருமா? இந்த விமர்சனங்களை எங்களை முடக்கிடுமா? அணைய போற விளக்கு பிரகாசமா தான் எரியுங்கிற மாதிரி இப்பதான் திமுக ரொம்ப பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. 2026 தேர்தலுக்கு பிறகு ஒரு படி சாம்பல் கூட மிஞ்சாத அளவிற்கு மக்கள் உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல். உடனே RSS உடைய கைகூலி, பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுது. நித்தி ஆயோக் கூட்டம் நடக்குது. 4 வருஷமா முதலமைச்சர் நித்தி ஆயோக் கூட்டம்னா என்னன்னே தெரியுமான்னு எனக்கு முதல்ல தெரியல. அது அவர் பேசினாதான் தெரியும். நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு 4 வருஷமா செல்லாத முதலமைச்சர் திடீர்னு இடி ரைடு சுற்றி வளைத்து இன்றைக்கு தன்னுடைய குடும்ப வாரிசுடைய பேர்லாம் அடிபடும் பொழுது உடனடியாக டெல்லிக்கு பறந்து போயிட்டாரு. உடனே மீடியாக்காரங்களாம் கேட்கறாங்க, ஐயா திடீர்னு டெல்லிக்கு போயிருக்கீங்களே, என்ன விஷயம்? நான் மாநில உரிமைகளை மீட்டெடுக்க போறேன், நான் மாநிலத்தினுடைய நிதியை எல்லாம் பெற்று வரப்போகிறேன். 4 வருஷமா எங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க? உங்கள் குடும்பத்தின் மீது உங்கள் வாரிசுகளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்போது மட்டும் வெள்ளக்கொடையை தூக்கிட்டு ஐயா Modi யை பார்க்க செல்கிறீர்களே, நீங்கள் தான் உண்மையான பாஜகவின் பி டீம், RSS கைகூலி என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
நீங்கள் கொள்கை பக்கம் நிற்கிறவங்களா? நீங்க கொள்கை தலைவர்கள் வழி நிற்கிறவங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொன்ன அண்ணாவின் வழியில் வந்த பிள்ளைகள் என்று சொல்கிறீர்களே, ஊழல் செய்வதுதான் உங்கள் கடமையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை நடத்துவதுதான் உங்கள் கடமையா? கட்சியிலேயே ஆபாச பேச்சாளர்களை வைத்திருப்பதும் கட்சியிலேயே போதைப் பொருள் விற்கும் ஆசாமிகளை வைத்திருப்பதும் தான் உங்க கண்ணியமா? இதையெல்லாம் தடுக்காம எதையுமே தெரியாம போட்டோ சூட்டும் வீடியோ சூட்டும் பண்ணிக்கிட்டு எங்க தலைவர் போல பேண்ட் சட்டை போட்டு பேசிட்டு இருக்கீங்களே, இதுதான் உங்களுடைய கட்டுப்பாடு, நீங்க காட்டுற லட்சணமா? இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு கொள்கை தலைவர்கள் வழியில நாங்க நடக்கிறோம். என்ன கொள்கை தலைவர் வழியில நீங்க நடக்கிறீங்க? எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற விஷயம் எல்லாமே ஒன்றுதான். மக்களோடு செல், மக்களோடு நில், மக்களோடு தோள் கொடுத்து மக்களோடு மக்களாகவே பயணியுங்கள். அந்த மக்களே உங்கள் அடையாளம் கண்டு உங்களை உச்சத்தில் உயர்த்தி வைப்பார்கள் என்பதுதான் எங்க தலைவர் எங்களுக்கு சொல்றது. எந்த தலைவர் இன்னைக்கு இப்படி வழி நடத்துறாங்க? எந்த தலைவரும் வழி நடத்துறது கிடையாது. இவங்க வழி நடத்துறது ஃபுல்லா இது போல ஆபாச பேச்சாளர்களையும் போலி யூடியூபர்களையும் உருவாக்கிட்டு நமக்கு எதிராக பேச வேண்டிய வேலைகள் தான். இன்றைக்கு பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை அமைத்து கொடுத்திருக்கிறது இந்த ஆட்சி. இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, சிங்க பெண்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்களே, இன்றைக்கு உங்களால இந்த சமுதாயத்துல உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளையும் பெண்களையும் சுதந்திரமாக பாதுகாப்பாக போயிட்டு வருவாங்க நம்பிக்கை இருக்குதா? தினம் தினம் வீட்டுல பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வேலைக்கு செல்ற பெண்கள் திரும்ப பத்திரமா வீடு சேர்ந்து வருவாங்களா என்று பயப்படக்கூடிய நிலைமையில ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. குழந்தைகள் முதல் தாய்மார்கள் வரை கிழவிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியை உருவாக்கி வைத்துவிட்டு பெண்கள் பாதுகாப்பை இவர்கள் என்னவோ கையில் எடுத்திருக்க மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இரும்பு கரம் கொண்டு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன பிரச்சனை இவங்களுக்கு வந்து எப்படி சொல்லணும்னா இன்னும் புரியுற மாதிரி, இவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியாக சொல்றோம். ஏன் வந்து நீங்க வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, இவ்வளவு சட்ட ஒழுங்கு குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். மக்கள் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, மற்ற ஆட்சியிலெல்லாம் காலில் இருக்க கொலுசை கழட்டிட்டு போவாங்கன்னா இந்த ஆட்சியில மிக தைரியமாக காலோட சேர்த்து வெட்டி கொண்டு போய் கொலுசை கொண்டு போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, கண்டுகொள்ளாத ஆட்சி, மக்கள் மீது துளியும் அக்கறை இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு இன்றைக்கு தன்னை தந்தையாகவும் 2031 வரைக்கும் நான் தான் முதலமைச்சர் என்றும் கனவு உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் கனவுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைத்து நம் அண்ணன் தலைவர் Thalapathy அவர்கள் முதலமைச்சர் அரியணையில் அமர்கிறார்கள். எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்றைக்கு மக்கள் கிட்ட அத்தனை விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. எந்த கட்சி இது போல மக்கள் பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கு? நான் அதிகமா நேரம் எடுத்துக்க விரும்பல, நான் முடிச்சேன். எனக்கு அடுத்து 2 பேர் பேசணும்.
ஒரே ஒரு விஷயம் தான், நான் இன்றைக்கு வரும்பொழுது கூட நம்முடைய தோழர்கள்லாம் என்ன சொன்னாங்க, அண்ணா நீங்க வந்து பேசும்பொழுது பொதுக்குழுவில் பேசின ஒரு விஷயத்தை திரும்ப பேசுங்கண்ணே. ஏன்னா வந்து நம்ம எவ்வளோ வேலைகள் செய்தாலும் இவங்க நம்மளை ஏளனமா சின்ன பசங்க சின்ன பசங்கன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஒரு தடவை இல்ல, 100 தடவை இல்ல, 1000 தடவை இல்ல, கோடி தடவை சொல்லுவேன், இந்த சின்ன பசங்க, இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவுரை எழுதி நம் தலைவர் Thalapathy ஆட்சிக்கு துவக்க உரை எழுதுவோம். கோடி தடவை கேட்டாலும் சொல்லுவேன், 2026 தேர்தலில் நம்முடைய கழக வெற்றி தலைவர் இந்த தொகுதிகளில், இந்த மாவட்டத்தில் உள்ள தொகுதிகளில் யாரை வேட்பாளராக நிறுத்துகிறார்களோ அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்புவது உங்கள் பொறுப்பு. அதற்கு பிறகு நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு தேவையான செய்வது எங்கள் பொறுப்பு. இந்த மாபெரும் வாய்ப்பை ஒரு காலமும் தவறவிடாமல் நேரம் கருதி என்னுடைய உரையை நான் இதோடு முடித்துக் கொள்கிறேன். நம்முடைய கழகத்தின் ஆட்சி 2026 நிச்சயம் அமையும், வெற்றி நிச்சயம்.
நன்றி ரமேஷ்ண்ணா. பாலக்கோடு ஒன்றிய கழக செயலாளர் திரு குமார் அவர்கள் மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
பார்க்க சொல்லு, பார்க்க சொல்லு, பார்க்க சொல்லு. சார் இங்க பாருங்க.